Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை தேவன் கிருபையாய் காண செய்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. மத்தேயு சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான தீர்க்க தரிசன வார்த்தை. கர்த்தருடைய ஆலயம் கர்த்தருடைய பர்வதத்திலே ஸ்தாபிக்கப்படுவதை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை. திரளான ஜனங்கள் புறப்பட்டு வருவார்களாம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் அனைவருமே ஆலயத்திலே போய் ஆராதிக்கிறவர்கள், தேவ சமூகத்திலே வாஞ்சையாய் செல்லுகிறவர்கள். எதற்காக செல்லுகிறோம்? ஆமென். தொண்ணூறு அல்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஜனங்களும் அல்லது அதற்கு ஏறக்குறைய பெரும்பாலான ஜனங்கள் வருவது தங்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக. இயேசு கிறிஸ்து பூமியிலே சஞ்சரித்த நாட்களிலும் அவரிடத்திலே அதிகமானோர் வந்தது தங்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதற்காகவே. நாம் தேவனிடத்திலே தேவை சந்திக்கப்பட வருவது தவறல்ல. ஆனால் தேவைகள் சந்திக்கப்பட மாத்திரம் வருவது என்பது அது வேதனையான காரியம். அது தேவனுக்கு வேதனையை கொடுக்கிற காரியம். இயேசு கிறிஸ்துவனிடத்திலே திரளான ஜனங்கள் கூடி வருகிறார்கள். அவர்களுக்கு கர்த்தர் போதிக்கிறார். மூன்று நாட்கள் வனாந்திரத்தில் அவரோடு இருக்கிறார்கள். சாப்பிட ஒன்றுமில்லை. அப்பொழுது இருந்த கொஞ்சம் அப்பத்தையும் கொஞ்சம் மீன்களையும் அவர் பெருக பண்ணி எல்லாரும் புசித்து திருப்தி அடைந்து மீதமெடுக்கத்தக்கதாய் ஆண்டவர் பிளஸ் பண்றார். இது எல்லா சுவிசேஷங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் சுவிசேஷத்திலும் இது இன்னும் அதிகமாய் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த அற்புதத்தை செய்துவிட்டு படகில் ஏறி மறுகரைக்கு போகிறார். ஜனங்கள் எல்லாம் கால்நடையாக அவரிடத்தில் வருகிறார்கள். வரும்போது பொதுவாகவே ஒரு கூட்ட ஜனங்கள் வரும்போது அதை பார்த்து சந்தோஷப்படுகிற ஆண்டவர் இப்பொழுது கொஞ்சம் வேதனையில சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், இவர்கள் ஏன் வராங்க தெரியுமா? அப்பம் சாப்பிட்டதுனால. அப்பம் சாப்பிட்டதுனால. அன்று பசியில இருந்தாங்க, கர்த்தர் கொடுத்தார். இப்பொழுது அவர்கள் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வர ரீசன் என்ன அப்படின்னா, வழிகளை அறிந்து கொள்வதற்கல்ல, தேவைகள் சந்திக்கப்பட.
பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனிடத்தில் போவது நம்முடைய மாம்ச பசியை போக்குவதற்காக மட்டும் இராமல் நம்முடைய உள்ளான மனிதன் புதிதாக்கப்பட்டு, நம்முடைய ஆவி பலனடைந்து, நம்முடைய ஆத்தும ஆரோக்கியம் அடைய வேண்டிய வழிகளை கற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும். தேவன் அதை தான் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். முதலாவது வந்தபோது இருந்த அப்பத்தை பெருக பண்ணி கொடுத்தார். இரண்டாவது வந்தபோது ஜனங்களிடத்திலே சொல்லுகிறார், ஜீவ அப்பம் நானே, என்னை புசிக்கிறவன் மரித்தாலும் பிழைத்திருப்பான். எதற்காக இப்பொழுது இந்த ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்துகிறார் தெரியுமா? ஆத்துமா மீட்கப்பட, ஆத்துமா காக்கப்பட. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தன் ஆத்துமாவை குறித்து எச்சரிக்கையா இருக்கிறவன் மாம்ச பசியை போக்குவதற்காக மட்டும் கர்த்தரிடத்தில் வரமாட்டான். ஆமென். தன் ஆத்துமா காக்கப்பட வேண்டிய வழிகளை அறிந்து கொள்ள கர்த்தரிடத்தில் வருவான். அப்படிப்பட்ட ஏக்கத்தோடு ஜனங்கள் அவரிடத்தில் வர வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்த்து இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு எழுதி வைக்கிறார். திரளான ஜனங்கள் புறப்பட்டு வருவார்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். இந்த ஒரு அர்ப்பணிப்போடு தேவ சமூகத்தில் வந்து பாருங்க, கர்த்தர் உங்களோடு இடைவிடுவதை, கர்த்தருடைய ஆலோசனை உங்களுக்கு வழிகாட்டுவதை உங்களால் உணர முடியும். கர்த்தர் இந்த நல்ல அனுபவத்திலே நம்மை நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனை, இரக்கம் உள்ள பிதாவே, சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும் என்ற வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையில் அது விளங்குவதாக, வெளிப்படுவதாக, அதிலே நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.